தற்போதைய அண்மை செய்தி, Mayiladuthurai யில் மீனவர்கள் கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வானகிரி மீனவர் கிராமத்திலும் 500க்கும் மேற்பட்டோர் கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பத்தினர் கையில் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு Mayiladuthurai யிலிருந்து செய்தியாளர் சுந்தரமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சுந்தரமூர்த்தி, இந்த மீனவர்களின் போராட்டம் எதனை முன்னிறுத்தி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது? தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சிகாமணி. Mayiladuthurai மாவட்டம் வந்து ஒரு கடலோர மாவட்டம், காவிரி கடைமடை மாவட்டம். இங்க 28 மீனவ கிராமங்கள் அமைஞ்சிருக்கு. இங்க மொத்தமா வந்து ஒரு 750 விசைப்படகுகள் மற்றும் 5000க்கும் மேற்பட்ட பைபர் படகுகள் மூலம் மீனவர்கள் வந்து மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வராங்க. நாள் ஒன்றுக்கு பல கோடி ரூபாய் இங்க இருந்து ஏற்றுமதி மீன்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில Mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்கள்ல அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலை, ரெட்டமடி வலை மற்றும் அதிவேக இயந்திர படகு, விசைப்படகு ஆகியவற்றை பயன்படுத்தி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வராங்க. இதற்கு தலைமை கிராமமான தரங்கம்பாடி, முக்கிய கிராமமான முக்கிய மீன்பிடி துறைமுகம் அமைந்துள்ள மற்றொரு கிராமமான வானகிரி உள்ளிட்ட கிராமத்தினர் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இந்நிலையில வந்து தடை செய்யப்பட்ட அதிவேக படகுகளை தடை செய்ய வலியுறுத்தி அதுல மீன் பிடிக்கிறத வந்து தடுக்க வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும், சுருக்குமலை ரட்டமொழி வலையை வந்து பயன்படுத்துறதை தடை செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வானகிரி மீனவர் கிராமத்துல ஒரு 500க்கு மேற்பட்டோர் கையில கருப்பு கொடி ஏந்தி கடல்ல இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதே போல தலைமை மீனவ கிராமம்னு சொல்லப்படுகிற தரங்கம்பாடியில வந்து தரங்கம்பாடி கடற்கரையில மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. மேலும் வந்து படகுகள்ல கருப்பு கொடி கட்டி வச்சிருக்காங்க. மீனவர்களுக்கு ஆதரவா தரங்கம்பாடியில வந்து இன்னைக்கு கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு. இந்த கடற்கரையில கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தொடர்ந்து கடற்கரையிலிருந்து பேரணியா புறப்பட்டு நாகப்பட்டினம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில கடை வீதியில சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. போலீசார் அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக எழுத்துப்பூர்வமாக வாக்குறுதி அளித்தாதான் போராட்டத்தை கைவிடுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு சிகாமணி. இதனால நாகை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்து வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கு.
மீனவர்களின் போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.